ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். சில பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து உங்கள்கிட்ட ஒரு தேடுதலை சொல்லும்போது நீங்கள் அவங்களுக்கு ஒரு லீடு கொடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவுட்டரில் ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 10 சென்ட் 20 சென்ட் நிலம் வாங்கி போடுவாங்க, ஒரு ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்த வந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்கள், ஒரு எலக்ட்ரிசிட்டி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு போர் போட்டு அதில் ஒரு சோலார் பேனல் மூலமாக இந்த டிசி மோட்டார், அதாவது 24 volt DC motor 240 watts, அதாவது 50 மீட்டர் வரைக்கும் நீங்கள் டெப்த்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, அதாவது 160 அடி வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த மோட்டார். இதனுடைய அவுட்புட் டெலிவரி பாருங்கள், 1 இன்ச் டெலிவரி. ஸோ நண்பர்களே, ஸோ இந்த மோட்டாரை நீங்கள் 24 வோல்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வேறு எதுவுமே தேவை கிடையாது. ஒரு பேனல், அதாவது 24 volt panel, 330 watts panel, 330 வாட்ஸில் உள்ள ஒரு 24 வோல்ட் பேனலை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அப்படியே டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு எம்சிபி, ஒரு டூயல் போல் எம்சிபி போட்டு ஜஸ்ட் ஆன் ஆஃப் தான். ஸோ இந்த செட்டப் உங்களுக்கு எந்த மாதிரி டைம்லாம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். மார்னிங் ஒரு 10:30 ஈவினிங் பிஃபோர் 4 o'clock வரைக்கும் அந்த சூரிய வெளிச்சத்தில், டைரக்ட் சூரிய வெளிச்சத்தில் ஜென்ரேட் ஆகக்கூடிய ஒரு 330 வாட்ஸ் பவரை வச்சு இந்த 24 வோல்ட் மோட்டார் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. நீங்கள் இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதை வீட்டில் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் நிறைய பேர் பாருங்கள், நீங்கள் டவுனு சிட்டிஸ் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வாட்டர் வந்து நம்ம வீட்டில் வந்து இன்லெட் ஆகும். ஸோ நிறைய பேர் பாருங்கள், அண்டர் கிரவுண்டில் ஒரு பெரிய தொட்டி வச்சுருப்பீங்க. அவங்க இந்த மோட்டாரை யூஸ் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு 3வது மாடிக்கு ஒரு பெரிய தொட்டி இருக்கும், டேங்க் இருக்கும், அதுக்கு ஃபில் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, அப்புறம் நிறைய சின்ன சின்ன ஒரு 10 சென்ட் 20 சென்ட் உங்களுக்கு 1 ஏக்கர் வரைக்கும் வச்சிருக்கவங்க, அவுட்டரில் வீடு கட்டியிருக்கவங்க எல்லாருமே இதை சூப்பராக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அழகான கம்பெனி பிராண்டு பேனல் வந்து உங்களுக்கு 330 வாட்ஸ் கொடுத்துட்றோம். ப்ளஸ் பாருங்கள், இந்த மோட்டார் செட்டப் கொடுத்துறோம். இதனுடைய டோட்டல் இந்த மோட்டார் டு பேனல், ஒரு எம்சிபி, வேற எந்த மெட்டீரியலுமே தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே ஆன் ஆஃப் தான். ஸோ இதனுடைய டோட்டல் காஸ்ட் பாருங்க நண்பர்களே, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 15,000 ரூபாய், 15,000 ஒன்லி ஜஸ்ட். ஸோ அதே மாதிரி பாருங்க நண்பர்களே, நம்ம இந்த மோட்டார் நிறைய மோட்டார் நம்ம விற்றுருக்கோம். நம்ம வந்து இதை பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து செக் பண்ணி கொடுத்துறோம். நம்ம செக் பண்ணி இந்தியா ஃபுல்லாக நம்ம இங்கேருந்து மார்க்கெட் பண்ணுறோம், இங்கேருந்து மெட்டீரியல் அனுப்பிட்டே இருக்கோம். ஸோ அதனால பாருங்க, ஒரு சின்ன மார்ஜினில் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். ஸோ இங்கேருந்து பல இடங்களுக்கு பல மாநிலங்களுக்கு போகிறதுனால நம்ம இங்கேருந்தே சூப்பராக அந்த செட்டப் எல்லாமே நம்ம ஆஃபீஸில் வச்சுருக்கேன். இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ஓட விட்டு தான் இந்த மோட்டார் நம்ம இங்கேருந்து பேக் பண்ணுறோம். சின்ன மார்ஜினில் ஆப்ரேட் பண்ணுறதுனால நம்ம கேரண்டி வாரண்டி கொடுக்க முடியாத சூழ்நிலை. எப்படின்னா, நான் இங்கேருந்து உங்களுக்கு இங்கேருந்து பாருங்க, மகாராஷ்டிரா, எம்பி, ஆந்திரா, கர்நாடகா, குஜராத் அப்படி நிறைய இடங்களுக்கு போகுது. ஸோ ஏதாவது ஃபால்ட்டுனா அங்கேருந்து அவங்க இங்கே அனுப்பி, மறுபடியும் நான் இங்கேருந்து அங்கே அனுப்பி, ஸோ ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வருதுங்கிறக்காக சின்ன மார்ஜின் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். எந்த ஃபால்ட்னாலும் அவங்க ஈஸியாக பார்த்துக்கலாம். ப்ளஸ் பாருங்க, அதனால தான் நம்ம இங்கிருந்தே ஒரு கால் மணி நேரம் ஓட விட்டு தான் இங்கிருந்து அனுப்புகிறோம். ஸோ இதையும் தாண்டி சில பேர் வந்து பார்க்க முடியல, பார்க்க ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நம்ம பார்த்து கொடுத்துருக்கோம். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி இந்த மோட்டாரை அக்கு வேற ஆணி வேற பிரித்து என்ன ஃபால்ட்னாலும் ஈஸியாக நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜை 2 நாளைக்கு முன்னாடி நானும் என்னுடைய மெக்கானிக் 2 பேருமே உட்காந்து கம்ப்ளீட்டாக பிரித்து மேய்ஞ்சி எல்லாம் சரி பண்ணிட்டோம். ஸோ அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம், எந்த ஃபால்ட்டாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே, 100% நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நான் இப்போ பேசியதில் உங்களுக்கு ஏதாவது இடர்பாடு இருந்தால், டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு எல்லா வகையிலும் ரொம்ப யூஸ் ஆகும். அதாவது நண்பர்களே பாருங்க, மேக்ஸிமம் 15,000, அதுக்கப்புறம் பாருங்க கொஞ்சம் பைப்ஸு, கொஞ்சம் கேபிள்ஸ், கொஞ்சம் ரோப், இவ்வளோதான் உங்களுடைய டோட்டல் காஸ்ட்டே முடிஞ்சிடும். ஸோ அருமையாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன், ரேட் சொல்லியிருக்கிறேன். ஸோ எந்த மாதிரி டைமிங்கில் இந்த மோட்டார் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.